Bigg Boss Season eight பொறுத்தளவுல ப்ரோமோ எப்போ ரிலீஸ் ஆகும், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பார்த்திபன் சார்லாம் வர்றதா சொல்றாங்களேப்பா, உண்மையாவே போட்டியாளர்கள் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்களான உங்க மத்தியில இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. முதல்ல பார்த்திபன் சார் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை பார்த்துடலாங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Vijay Tv தரமா பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட Bigg Boss சீசன் த்ரீ மாதிரி இந்த சீசனை ஹிட் அடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாவே யங்ஸ்டரா தாங்க இறக்குறாங்க. அதுல ஒரே ஒரு ஆளா பார்த்திபன் சாரை உள்ள அனுப்புவோம்பா, எக்ஸ்பீரியன்ஸான ஆளு, இவரை பொறுத்தளவுல எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணிடுவாரு, சீசன் தாறுமாறா இருக்கும், கமல் சார் இல்லாத ஒரு இடத்தை பார்த்திபன் சார் நிரப்புவாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்திபன் சார்கிட்ட பேச்சுவார்த்தை எல்லாமே போய்கிட்டு இருக்குது. ஆனா உண்மையாவே பார்த்திபன் சார் Bigg Boss வீட்டுக்குள்ள போனாரு அப்படின்னா போட்டியாளர்களுக்கு பிரச்சனை வருதோ இல்லையோங்க, கண்டிப்பா ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதிக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கடந்த ஏழு சீசன நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்த கமல் சாருக்கே இதே மாதிரி ஒரு பிரச்சனை போன சீசன்ல வந்துச்சு. பவா செல்லத்துறையை நீங்க யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. அவரை பொறுத்தளவுல கதை சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல கண்டதையும் வளர்னாரு. அவரை நியாயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கமல் சார் வந்து ஒரு எபிசோடையே செலவு பண்ணாரு. பவா செல்லத்துரை கரெக்டா தான் சொன்னாரு, அவர் தப்பான மீனிங்ல சொல்லல, இப்படிதான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகள் உருட்டினாரு கமல் சார். போன சீசனை பொறுத்தளவுல அந்த பிரச்சனைக்கு அப்புறமாவே கமல் சார் மேல நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆக தொடங்கிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தளவுல பார்த்திபன் சார் உள்ள போனார் அப்படின்னா அவருக்கு எதிராக விஜய் சேதுபதி சார் பேசினாலோ இல்ல அவருக்கு எதிரான கருத்துக்களை சொன்னாலோ கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கு எதிரான நெகட்டிவிட்டி பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த வகையில பார்த்திபன் சார் உள்ள போனார் அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் பார்த்திபன் சாரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னா ஷோவே கலகட்டும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனை தான், அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்ம அந்த ஒரு எபிசோட இன்னொரு வாட்டி போட்டு பார்த்தா தான் புரியும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பார்த்திபன் சார் வராரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லாமே ஜோடி ஜோடியா தேர்வு பண்ணியிருக்காங்க Vijay Tv. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே அறிமுகம் உள்ள ஜோடிகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறாங்க. அதாவது போன சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே விசித்ராவுக்கு ஜோவிகாவை தெரியும், ஜோவிகாவுக்கு விசித்ராவை தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போய் கலவரமே பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு கான்செப்டை தான் இந்த சீசன்ல அவங்க ட்ரை பண்றாங்க. அந்த வகையில முதல் ஜோடி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா நடிச்சவரும் வில்லியா நடிச்சவங்களும் வேற யாரும் இல்லைங்க, அருண் ஃபரீனா. இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா நடிச்ச வினோத் பாபு, பவித்ரா ஜனனி இந்த ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அடுத்ததா சோயாவும் டிடிஎஃப் வாசனும் கன்ஃபார்மா உள்ள போறாங்கப்பா. இவங்க ரெண்டு பேருமே வெளியே இருக்கும்போது காதல் ஜோடிகள். Bigg Boss வீட்டுக்குள்ள காதல் பண்றாங்களா இல்லைன்னா கலவரம் பண்றாங்களா பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா அனுப்புறாங்களாம். அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே குக் வித் கோமாளில இருந்து ஏதாவது ஒரு போட்டியாளராவது இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல நாலு போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுல முதல் நபர் தர்ஷா குப்தா தான். தர்ஷா குப்தாவுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாதுங்க. Instagram ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா தர்ஷா குப்தாவை தெரிஞ்சிருக்கும். தர்ஷா குப்தாவுக்காக அவங்க எப்போ போட்டோ போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக காத்து கிடக்கிற ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குது. அந்த வகையில இந்த சீசன்ல தர்ஷா குப்தா கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அஸ்வின்ங்க. அஸ்வினை பொறுத்தளவுல அஸ்வினுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறையவே இருக்காங்க. குறிப்பா பெண்கள் வந்து அஸ்வினே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த வகையில அஸ்வினுமே இந்த சீசனுக்குள்ள போறாரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா கோமாளிகள் ரெண்டு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒன்னு குரேஷி இந்த சீசன்ல உள்ள போறதாகவும், அதே மாதிரியே அன்ஷிதாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்கப்பா. இவங்களை பொறுத்தளவுல செல்லம்மா சீரியல்ல ஹீரோயினா பண்ணாங்க, குக் வித் கோமாளியும் வந்திருக்காங்க. இவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்களுக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்படுது. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால பவி டீச்சர் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படுற பிரிகிடா ஷாகாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல நிறையவே வெப் சீரிஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே எல்லா சீசன்லயுமே வெளிநாடுகள்ல இருந்தும் போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வருவாங்க. Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்தியால மட்டும் பார்க்கல, உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க. அந்த வகையில வெளிநாட்டுல இருந்தும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஆட்கள் வருவாங்க. அந்த வகையில மலேசியால இருந்து மூநிலா அப்படிங்கிற மாடல் வர்றாங்க. இவங்க மாடல் மட்டும் கிடையாது, இவங்க ஒரு ஆக்டரும் கூட. அதே மாதிரியே இலங்கையை சேர்ந்த வாகேசனும் Bigg Boss வீட்டுக்குள்ள வராரு. இவருக்கும் அறிமுகம் தேவை கிடையாது. எங்க திரும்பினாலும் அவரோட ரேப் சாங் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இவருமே இந்த சீசன்ல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே இன்ஸ்டால ரீல்ஸை போட்டு கலக்கிக்கிட்டு இருக்கிற அக்ஷதா ஸ்ரீதரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல ஸ்ரீதர் மாஸ்டரோட பொண்ணு தான் கலக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். உள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திவ்யா துரைசாமியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுது. இவங்க வந்து குக் வித் கோமாளில இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாரி செல்வராஜ் இயக்குன வாழை அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. படம் செம ஹிட். அது மட்டும் இல்லைங்க, இவங்களை பொறுத்தளவுல இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு நிறைய பேர் இப்ப கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் யாரு அப்படிங்கிறத காட்டுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா உண்மையான முகங்கள் தெரிய வரும். அதே மாதிரி எல்லா சீசன்லயுமே ஒரு விஜே Bigg Boss வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல போற விஜே யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாரிக் தான். இவரை பொறுத்தளவுல நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்காரு, பல பிரபலங்கள் கூட இன்டர்வியூ எல்லாம் பண்ணியிருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி பேச போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல ரிவ்யூவர் கேட்டகரியில ஃபேட்மேனும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாருங்க. உண்மையாவே ஃபேட்மேன் மேல நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கும் போதே ஒவ்வொரு போட்டியாளர்கள் இப்படிதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட முகத்திரையை கிழிச்சு காட்டுவாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள போய் யாரோட முகத்திரையை கிழிக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியா பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் திவாகரும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல ஃப்ரேம் ஆனும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ற கேட்டகரி தாங்க. அதாவது ஜிபி முத்து மாதிரி யார் என்ன கலாச்சாரம் பரவாயில்லப்பா, நான் ட்ரெண்ட் ஆனா போதும் அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் பண்ற ஆளு தான்.
Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போதே இந்த சீசன் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னே சொல்லாங்க. இந்த சீசனை பொறுத்த அளவுல ஏஜ் கேட்டகரியில அதிகப்படியான நபர்கள் இல்ல, எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான். அப்படி இருக்கும்போது டாஸ்க் எல்லாமே வேற லெவலில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்திபன் சார் மாதிரி ஒரு அனுபவமான போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த சீசன் களைகட்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss டீமை பொறுத்தளவுல டாஸ்க் எப்படி கொடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதி வந்து இந்த நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்க போறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல கண்டிப்பா அக்டோபர் ஆறாம் தேதி இல்லைன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. அதே மாதிரியே முதல் ப்ரொமோவை பொறுத்தளவுல இந்த புதன்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க, யாரோட முகத்திரைகள் கிழிய போது, டாஸ்க் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.